அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நரகத்தில் உள்ள ஏழு வாசல்கள். சொர்க்கத்தில் எட்டு வாசல் இருக்கிற மாதிரி நரகத்துலேயும் ஏழு வாசல் இருக்குது. அது மொதல் வாசல் வந்து ஜஹன்னம், ரெண்டாவது வாசல் வந்து ஹுதம்மா, மூணாவது வாசல் வந்து லல்லா, நாலாவது வாசல் வந்து சயீத், அஞ்சாவது வாசல் வந்து சஅர், ஆறாவது வாசல் வந்து ஹாவியா, ஏழாவது வாசல் வந்து ஜஹீம். அடுத்தது வந்து நரகத்தில் வாழும் பெண்மணிகள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மெஹராஜ் பயணத்துக்கு சென்றபோது அப்போ வந்து நரகத்தில் தான் அதிகமான பெண்மணிகளை பார்த்தாங்க. அதில் உள்ள பெண்மணிகளுக்கெல்லாம் இந்த இந்த தண்டனை வழங்கப்பட்டிருந்துச்சு. ஒரு பெண் அவளின் கூந்தலை வந்து அந்நிய ஆடவர்களுக்கு காட்டியதுனால அவளுக்கு என்ன தண்டனைனா அவளுடைய கூந்தலை இழுத்து தலைக்கீழாக கட்டி தொங்க விடப்பட்டிருந்தாங்க. இன்னொரு பெண் வந்து இன்னொரு பெண் வந்து அவளோட அவளின் அவளின் கணவனை வந்து கோபமாக பேசித்திருந்தவள். அவளுக்கு என்ன தண்டனைனா அவளை நா நாவை வந்து இழுத்து கட்டி தொங்க விடப்பட்டிருந்தாள். இன்னொரு பெண் வந்து த தன தன் கணவனின் உத்தரவின்றி அந்நிய குழந்தைகளுக்கு, அநாத குழந்தைகளுக்கெல்லாம் பால் கொடுத்ததுனால அவளை அவளின் மார்புகளை அவளுக்கு வந்து என்ன தண்டனை வழங்கப்பட்டுச்சுன்னா அவளின் மார்புகளை இழுத்து முதுகின் பக்கம் இழுத்து தொங்கவிடப்பட்டிருந்தது. இன்னொரு பெண் வந்து அவளுக்கு வந்து தொழுகுவதற்கும் நோன்பு நோக்கிறதுக்கும் வசதி வாய்ப்பு இருந்தும் அவள் தொழாமலையும் நோன்புகளெல்லாம் நிறைவேற்றாமலும் இருந்தது. இன்னொன்று வந்து தன் கணவனின் உத்தரவின்றி வெளியே செல்பவளாகவும், இன்னொன்று வந்து இல்லற வாழ்க்கையில் இருந்துட்டு குளிப்பா குளிக்காமலும் இருக்கிறவளுக்கு வந்து என்ன தண்டனைனா அவளின் மீ அவளின் மீது தேள்களும் பெரிய பெரும் பெரும் பாம்புகளும் தேள்களும் அவளை தீண்டி கொண்டிருந்தது. இன்னொரு பெண் வந்து அவ அவள் அலங்கரித்து த அந்நிய ஆடவர்களுக்கு காட்டினதுனால அவளுக்கு வந்து அவளுடைய சரீரம் வந்து நெருப்பு கத்திரிக்கோலினால் தன் துண்டிக்கப்பட்டிருந்தது. இன்னொரு பெண் வந்து அவள் இன்னொரு பெண் வந்து ஒரு பெண்ணின் குறையை தெரிந்து ஒரு பெண்ணின் குறையை தெரிந்து அது மற்றவங்களுக்கு பரப்பி திரிந்தவளுக்கு வந்து பரப்பி திரிந்தவளுக்கு வந்து அவள் வந்து செவிடாகவும் ஊமையாகவும் நெருப்பு பெட்டியில் போட்டு அவளின் மூ மூளை உருகி மூக்கின் வழியாக வடிந்து கொண்டிருந்தது. இன்னொரு பெண் வந்து அந்நிய ஆடவர்களை பார்த்து பொய் பேசி திரிந்தவளாக இருந்தார். இன்னொரு இன்னொரு பெண் வந்து தன்னுடைய தன்னுடைய கணவனை வந்து கோபமாக பேசியவளாகவும் இருந்தார். தன்னுடைய க கணவன்கிட்ட கணவன் உத்தரவின் கணவன்கிட்ட வந்து கோபமாக பேசியவளாகவும் இருந்தால். அவளுக்கு வந்து த ம அவளின் உடல் கழுதையின் உடல் போன்று இருந்தது. அவளின் வாயின் வழியாக பாம்புகளும் தேள்களும் உள்ளேயும் வெளியேயும் வந்து கொண்டிருந்தது. அவள் வந்து மலக்குமார்கள் வந்து நெருப்பு சாட்டையினால் துன்புறுத்தி கொண்டிருந்தாங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? இதெல்லாம் நம்ம விலக்கி நடக்கணும். இந்த விஷயத்தெல்லாம் தலையிடாமல் இருந்தால் நம்மளுக்கு இந்த நரகத்தோட தண்டனைகள்லாம் கிடைக்காது. இஸ்லாம்.